எதா இருந்தாலும் எங்க அப்பா படம் எடுக்கிறது ஐடியாவே இல்லைங்க. அம்மா தான் வந்து அதை ஃபோர்ஸ் பண்ணி எத்தனையோ பேருக்கு நீங்க பணம் செலவு பண்ணி படம் எடுக்கிறீங்க, உங்க பையனை வச்சு படம் எடுங்க, சரி இது வந்து மொய் எழுதுறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது. அந்த படம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயில எடுத்தோம். அது பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒன் குரோர் அப்பவே கலெக்ட் பண்ணிச்சு பிரேம பருவாங்க. இந்த ஹீரோயின் தான் நல்லா சேர் போடுறாங்க, என்னை வந்து கண்டுக்கிற கூட மாட்டேன்றாங்க. ஒரு காஃபி கேட்டா இருங்க இருங்க வரோம் அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன என் வீட்டுல வந்துட்டு அம்மா அப்படின்னா அஞ்சு நிமிஷத்தை ஓடி எல்லாமே வரும். இப்ப பாத்தீங்கன்னா அங்க ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும், எனக்கு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும். அந்த அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஏசி ரூம் போட்டிருப்பாங்க, எனக்கு ஆர்டினரி ரூம் தான் கொடுப்பாங்க. அவங்க வந்து தனி கார் கொடுத்துருப்பாங்க, எனக்கு வந்து அந்த மைக்ரோ வேன்ல ஏற்றி விடுவாங்க. அதுல போறது குறையா நான் சொல்ல வரல. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நான் வந்து அவங்களோட அதிகமா ஒர்க் பண்றேன். ஃபைட்டை நாலு ஃபைட் அப்பெல்லாம்
கதாநாயகன் போது அதுக்குண்டான கிரேடை கொடுக்கணும்னு தோணுது.
கொடுக்கல எனக்கு. அந்த கதாநாயகனை நான் வந்து இது பண்ணலாம், அங்கீகரிக்கல. அந்த நேரத்துல வந்து அம்மா அம்மா இப்ப இல்லைங்கம்மா, அம்மா அம்மா இறந்துட்டாங்க.
அம்மாக்கு என்ன வயசாகுது?
ஆஹ் அவங்க இருந்த நைன்டீன் நைன்டி நைன்ல எங்க அக்கா வந்து பட்டாசு கீழே வருஷம் பால்கனில நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த விளக்கெல்லாம் சைட்ல ஏத்தி இருக்கும்போது அந்த கீழே குனிஞ்சு போய் பாத்துறேன்னு சொல்லும்போது அந்த புடவைல பட்ட நெருப்பு பட்ட உடனே அவங்க பின்னாடி போகாம முன்னாடி எகிரி வச்சுட்டாங்க. பால்கனி வந்து ஹெட் ஓப்பன் ஆகி இறந்து போயிட்டாங்க அவங்க. It was an accident. அந்த தீபாவளி அன்னைக்கு இறந்துட்டாங்க. It's a very big loss.
கல்யாணத்தும் போது அம்மா இருந்தாங்களா?
அவங்க தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
பண்ணி வச்சாங்கல்ல.
எங்க அப்பாவே எதிர்த்து கல்யாணம். எங்க அப்பா என்ன சொன்னா, இப்பதான்.